ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடலை, இப்போ வீடியோ போட தொடங்குறோம் நண்பா. டெய்லி வீடியோ வரும்னு நம்புங்க. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, ஹீரோ வந்து அந்த கிம்மை பிடிச்சி தள்ளி விட்டிப்பாங்க அந்த சோம்பி கூட்டத்துக்குள்ளே.
போன
அதுலேருந்து எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது நண்பா. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம்.
மன்னிக்கிறங்க மன்னிக்கிறங்க, இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஒன்று சொன்னதுக்கு என்னைய மன்னிக்கிறங்க அப்படின்னு தரையில் விழுந்து ஒருத்தன் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். யாருன்னு பார்த்தா நம்மளோட கிம் தான் நம்ம ஹீரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கான். உங்களே தரகுறவாக பேசினதுக்கு என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு. ஹீரோவங்க அவன் என்னதான் சொல்கிறான்னு ஹீரோவும் ஒரு மாதிரி கவனிச்சிட்டு இருக்கான், ஒன்றும் பேசாமல். அப்போ அவன் கத்துறான், என்னைய மன்னிச்சிடுங்க தயவு செய்து, தூக்கி மட்டும் எறிஞ்சிறாங்க என்னைய அப்படின்னு கத்திட்டு இருக்கான். அப்போ என்ன நடந்துருக்குன்னு நினச்சி பார்க்குறான் அவன். ஏண்டா இந்த டுட்டோரியலில் வந்து தூக்கி எறிஞ்சவங்கடா அவங்க சாக மாட்டாங்க, ஏண்டா அவங்களுக்கு வந்து 3 லைஃப் ஸ்பென்ஸ் இருக்கு அவங்க சாகுறதுக்கு வேண்டிய, அதில் 3 முடிஞ்சதான் அவங்க கேமை விட்டு வெளியாகுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஒன்று. அதில் 3ல் இப்போ அந்த கிம்முக்கு வந்து ஒரு லைஃப் ஸ்பென் பெய்த்து, ஏன்னா நம்ம ஹீரோ அவனை கீழே தூக்கி எறிஞ்சதில் அந்த ஜோம்பியெல்லாம் அவனை கடிச்சு தின்றுருக்குங்க. அதில் ஆளுக்கு ஒன்று பெய்த்து, அதை அவன் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்மடையில் இப்போ ஒன்று பெய்த்து மிச்சம் 2 தான் இருக்கு அப்படின்னு அவன் நினச்சி பார்த்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு கேட்கல. நம்ம ஹீரோ திரும்பவும் தூக்கி போட்டிப்பான். திரும்ப அவன் வந்து மேலே வந்து கத்தவும் நம்ம ஹீரோ திரும்பவும் தூக்கி போட்டிப்பான். அதை நினச்சி பார்த்துக்கிட்டு தான் ஆள் இப்போ பயந்திப்பார். இப்போ அவர்கிட்ட ஒரே ஒரு லைஃப் ஸ்பென்ஸ் தான் இருக்கா. நம்ம ஹீரோ நினச்சி பார்க்குறான், இவன் என்ன செய்வான், திரும்ப உயிரோட விடுவோமான்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கல. அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டிட்டான் நம்ம ஹீரோட ஹாலில். அப்போ அவன் மனசுக்குள்ள நினச்சி பார்க்குறான், என்ன இருந்தாலும் இவன் என்னை எப்படி தரகுறவன் நடத்த போகிறான், நானும் ஒரு மெஜிஷியன் தான், அதால் என்னை எப்படி தரகுறவன் நடத்த போகிறான் இவன் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினச்சிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கான், என்ன செய்கிறேன்னு போட்டு. அப்போ அவன் நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் 15வது இடத்துல உள்ள மேஜிக்கில் ரேங்கில் உள்ளவன், என்னையே எப்படி நடத்துகிறான் இவன், இவனை என்ன செய்கிறேன் பாருன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், இவனை உயிரோட விடுவோமா தேவலை அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிப்புட்டு அவனை பக்கத்தில் அவன் கத்திக்கிட்டு இருக்கான். ஏய் நீ எப்படி என்ன செஞ்சிருந்தாலும் நீ செஞ்சது தவறு அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அதுக்கு
நம்ம ஹீரோ உன்னையால் முடிஞ்சதை பாருன்னு சொல்லி விட்டுறான். அவனுக்கு சரியாக நான் கடுப்பாகிட்டு உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு நம்ம ஹீரோக்கு கெட்ட வார்த்தையில் ஏசிக்கிட்டு நம்ம ஹீரோக்கு மேலே அட்டாக் ஒன்று பண்ணி விட்டுறான். ஃபயர் ஃபயர்னு கத்திக்கிட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஃபயரை வச்சு. நம்ம ஹீரோ அதை சும்மா கையில் தட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து அவனுக்கு சரியான அதிர்ச்சி ஆகிட்டு, இவன் நான் கையால் தட்டி விட்றான் சும்மா அப்படின்னு ஃபயரை அவன் ஒரு மாதிரி பயந்துடுறான். இவன் என்ன அவனுக்கு ஃபயர் ஒன்றும் செய்யாத அப்படின்னு சரியாக பயத்தில் இருக்கான் ஆள். பயந்து கூட என்ன செய்யறேன்னு தெரியாமல் என்னாச்சும் சொல்லி சமாளிக்கணும்னு போட்டு, ஹே என்ன இருந்தாலும் உனக்கு மேலே ஃபயர் அட்டாக் வேலை செய்யலை, ஆனாலும் நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் என்னை நீ மேலே தூக்கி எறிஞ்சதுக்கு, மேலே இருந்து கீழே அந்த சோம்பி கூட்டத்துக்குள்ளே தூக்கி எறிஞ்சதுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த சோம்பியெல்லாம் மேலே ஏறி வாரத்தை காட்டிட்டு இருக்காங்க. மேலே ஏறி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், என்கிட்ட ஃபயரை பாரு, சோம்பியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் உங்களுக்கு உதவியாக இருப்பேன் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதால் நீ என்கிட்ட மன்னிப்பு கேளு, அப்பா நான் இந்த டீமுக்கு உதவுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோவுக்கு பின்னால் இருந்து ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், அந்த கிம்மோட கேப்டன் பார்த்துட்டு இருக்கான். அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் திருந்த மாட்டான் போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அவன் சொல்கிறான், இந்த ஃபயரை பார்த்தானே நான் 15வது இடத்துல உள்ள மேஜிக் ஆள், அதால்
என்னை நிறைய பேர் வந்து கூப்பிட்டாங்க, ஆனால் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், நான் பெரிய ஃபேமஸான ஆள், என் ஃபயர் எனர்ஜியால் எல்லாரையும் மொத்தமாக கருக்கேன் அந்த சோம்பியெல்லாம் சொல்லி பெருமையாக பீத்திக்கிட்டு இருக்கார் அவர். அப்படி நம்ம ஹீரோட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ அவனை தூக்கி எறிஞ்சதில்லை. அப்போ அவன் பார்க்குறான் நம்ம ஹீரோ இவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசித்துப்புட்டு ஒரு மாதிரி பார்க்குறான். அவனை பார்க்கல அவன் சொல்கிறான், இப்போ உடனே நீ மன்னிப்பு கேட்டால் தானே உங்களுக்கெல்லாம் உதவுவேன் என் ஃபயரை வச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், ஒரு மாதிரி ஒன்றும் சொல்லாமல் பதில் சொல்லாமல் நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அப்போ பின்னால் இருந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறமே அவன்ற கூட்டாளி ஏரியா அந்த அம்பூர் ஆள் கத்திருக்கான், ஏய் நீ செய்கிறது சரியா, அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கவே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த கிம்ன்றவன் நம்ம ஹீரோக்கு மன்னிப்பு கேள்றா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவன்கிட்ட சட்டையை பிடிக்கிட்டாங்க. அப்போ அவன் சரியாக பாய்ந்துட்டான், என்ன செய்ய போகிறான் இவன் அப்படின்னு பாய்ந்துட்டு கேட்கல. நம்ம ஹீரோ சிரிக்கிறான். சிரிச்சுவிட்டு அவனை அப்படியே தூக்கி அப்படியே ஒரு ஏரியாவில் அப்போ அவன் பார்க்குறான், இவன் என்ன செய்ய போகிறான் அப்படின்னு ஒரு மாதிரி அவனுக்கு உலகமே வெறுத்துட்டு அப்படியே பறந்துட்டு போய்த்துக்கிட்டு இருக்கான் ஆள். திரும்பவும் நான் திரும்பவுமா அப்படின்ட்டு திரும்ப திரும்ப. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான். அவனை பார்த்துப்புட்டு சாவுடா அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி அவனை தூக்கி எறிஞ்சுவிட்டு அதுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ ஜோம்பியெல்லாம் ஒன்று ஏறி வாரத்தை காட்டுறாங்க நம்ம ஹீரோவுக்கு பக்கத்தில். அப்போ அங்கே நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு அந்த கிம் செத்துட்டான், மேஜிக் கிளாஸ் கிம் அவன் செத்துட்டான் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டு இருக்கி. அது எல்லோரும் பார்க்குறாங்க, இவன் கிம்மை கொண்டுட்டான் அப்படின்ட்டு ஒரு மாதிரி பின்னால் உள்ளாக்கெல்லாம் நம்ம ஹீரோவை பார்த்து பயந்துட்டான். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், போடா அப்போ இது செத்து தொலை அப்படின்னு அவனை தூக்கி எறிஞ்சு நம்ம எரிச்சிருக்கான். பின்னால் நம்ம ஹீரோவுக்கு பின்னால் அவன்ற கூட்டாளியுமே இருந்த அந்த அம்பூர்றவன் அவன் பயந்துட்டான். இவன் உண்மையிலேயே கொண்டுட்டானா அவனை, கிம்மை உண்மையிலேயே கொண்டுட்டானா அப்படின்ட்டு அவன் பயந்துட்டான். அப்போ அந்த சோம்பியெல்லாம் மேலே ஏறி வருது. அப்போ நம்ம ஹீரோ மேலே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ இந்த சோம்பியெல்லாம் ஏறி வரத்தை அப்போ அங்கே
இன்னொருத்தன் அந்த கேப்டன்றவன் வந்து ஃபயர் எனர்ஜியை விட்டு அட்டாக் பண்ணுறான். அது ஃபுல்லாக பற்றிக்கிட்டு அந்த சோம்பியெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போவும் அந்த சோம்பி நிற்கிற மாதிரி இல்லை. டவருக்கு மேலே
தொடர்ந்து அந்த டவருக்கு மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்கு அந்த சோம்பியெல்லாம். அப்போ மேலே உள்ளாக்கெல்லாம் சொல்கிறாங்க, இது எப்படினாலும் நம்ம சமாளிக்க
எப்படினாலும் சமாளிச்சாகணும் அப்படின்னு பேசிட்டு கேட்கல. அங்கே பார்க்குறான் நம்ம ஹீரோ அந்த கேப்டன்றவன் பார்த்துக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி குறுகுறுன்னு நம்ம ஹீரோவே. அப்போ அந்த கேப்டன் நினச்சி பார்க்குறான், இவன் நம்மளோட சேர்ந்து அழிப்பானா அப்படின்னு நம்ம ஹீரோவை பற்றி நினச்சி பார்த்துட்டு இருக்கான் அந்த கேப்டன். அப்போ பின்னால் உள்ள நினைக்கிறான், இவன் எப்படி கொண்டாங்க அவனை அப்படின்ட்டு அவன் இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வரல. அப்போ நம்ம ஹீரோட்ட கேட்டுட்டு, நீ அவனை ஏன்டா கொண்டா அப்படின்னு நம்ம ஹீரோக்கு மேலே சூடாகிக்கிட்டு இருக்கான் அவன்.
அப்போ நம்ம ஹீரோ அவனெலாம் கண்டுக்கல. நம்ம எஞ்சலை நம்ம ஹீரோ அந்த இதை சிஸ்டத்தை பார்த்துட்டு அதில் நோட்டிஃபிகேஷனில் வந்துச்சு விண்டோஸ் ஓப்பன்ட்டு நம்ம ஹீரோ அவன்ற ஸ்டேட்டஸை பார்க்குறான். அதில் ஏதாச்சும் கொஸ்ட் வந்திருக்கேன்டா. அப்போ அதில் ஒரு திடீர்னு ஒரு கொஸ்ட் ஒன்று அப்பியர் ஆகிருக்கு. அதை நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். பரவாயில்லையே, திடீர்னு நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்று ஒரு கொஸ்ட் அப்பியர் ஆகிருக்குன்னு நம்ம ஹீரோ அதிர்ச்சியாக பார்க்குறான். என்ன அதுன்ட்டு பார்த்தா அதில் ஒரு கொஸ்ட் இருக்கு. 1000 சோம்பிஸை கொல்லணும்னு நம்ம ஹீரோக்கு ஒரு கொஸ்ட் வந்திருக்கு. அதுக்கான ரிவார்டு வந்து 3000 அச்சீவ்மெண்ட் பாயிண்ட் வந்திருக்கு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், பரவாயில்லையே 3000 அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் இதை செஞ்சு முடிக்கிறலுமே வெறும் ஈஸியான வேலை அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க. அப்படி நினச்சிப்புட்டு பார்க்குறான்.
இருந்தாலும் கொஞ்சம் இதாக தான் கிடக்கு, பரவாயில்ல செய்வோம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசித்துக்கிட்டு இருக்கான் சிஸ்டத்தை பார்த்து. அப்போ பின்னால் ஒரு ஆளை காட்டுறாங்க. அந்த கேப்டன் தான் நினச்சி பார்த்துட்டு இருக்கான். இவன் என்னத்தை பார்த்து யோசித்துக்கிட்டு இருக்கான், ஒரு வேளை அவனை காப்பாற்ற போகிறானோ அப்படின்னு யோசித்து பார்த்துப்புட்டு நினைக்கிறான். சிசி அவன்லாம் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிப்புட்டு நம்ம ஹீரோவை பார்த்து சொல்கிறான், அந்த டீமில் ஜாயின் பண்ணாண்டா நல்லா இருக்கீங்க, எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அதை அழிக்கிறலங்கன்னு பிடிச்சி அவன்லாம் ஜாயின் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்து தலையை திருப்பிட்டான் அவன் கேப்டன். அப்போ நம்ம ஹீரோ வந்து அந்த ஸ்டேட்டஸ் விண்டோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கால ஒரு சத்தம் ஒன்று கேட்கு, ஏ என்னைய கவனிக்க மாட்டியாடா அப்படின்னு ஒருத்தன் கத்துற சத்தம் மட்டும் கேட்கு. நம்ம ஹீரோ அதெல்லாம் கவனிக்காமல் அந்த விண்டோஸையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கேருந்து கத்துறான், என்னை இக்னோர் பண்ணுறாண்டு வழங்குடா முட்டாள் அப்படின்னு கத்திட்டிருக்கான். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், இவன் என்னத்துக்கு கத்திட்டிருக்கான்டா. அப்போ அவன் சொல்கிறான், நீ எங்களோட சேராட்டி தனியாக போய்த்து அதை கொல்றா, ஏன்டா உசிரை வாங்குறா, இவ்வளோ நேரம் கத்த வைக்கிறா என்னைய தொண்டை கிளியா அப்படின்னு கத்திருக்கான். அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க, எது நான் தனியாக போய்த்து சண்டை போடவா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். ஏன்னா தனியாக போய்த்து சண்டை போடலான்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருந்தீங்க போல, அதெல்லாம் கேட்குறான். அப்போ அங்கேருந்து கேப்டன் வந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் உன்னையால் தனியாக சண்டை போட இயலும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பின்னால் இருந்து அவனும் சொல்லியிருக்கான், ஆமாண்டா உன்னால் தனியாக சண்டை போடலை, நீ போய்த்து சண்டை போட அப்படின்னு அவன் ஒரு மாதிரி நம்ம ஹீரோவை பற்றி சாவுன்றமையாக தள்ளிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த கேப்டன் வந்துட்டு நாங்கள் உன்னை பின்னால் இருந்து சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த கேப்டர் பின்னால் வந்து அப்படின்னு அவன் நம்ம ஹீரோவை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கலே நம்ம ஹீரோ பார்க்குறான் ஓனில் அப்படின்ட்டு. அப்போ அவன் திடீர்னு ஏதோ அதிர்ச்சி ஆகிட்டாங்க, என்னது அப்படின்னு அவன் ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்க்குறான். பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு பின்னால் ஏதோ ஒரு மாதிரி உருவம் பரமே இருக்கே. அப்போ நம்ம ஹீரோ அவன் அதிர்ச்சியை பார்த்து நம்ம ஹீரோ சொல்கிறான், இதை நானே பார்த்துக்கிள்றேன், என்னால் கஷ்டம்தான் கொஞ்சம் செய்கிறது, இருந்தாலும் நான் என் ஓன் திறமையை வச்சு முடிக்கிறேன் அப்படின்னு போய்க்கல. பின்னால் வந்து அவன் கத்துறான், டே அங்கே பாடுறா அப்படின்னு கத்திட்டு என்னதுன்னு நம்ம ஹீரோவும் பார்க்குறான். அப்போ அந்த தட்டுக்கு மேலே ஒரு சத்தம் என்னென்னு பார்த்தா ஒரு கையொன்று மேலேருந்து வருது. அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் சரியான அதிர்ச்சி, என்னடா அது அப்படின்னு பார்த்துக்கிட்டு கேட்கல அது ஒரு மாதிரி கத்திக்கிட்டு வருது அந்த சோம்பி மேலே வந்துட்டு. அப்போ அது வந்து ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருந்துச்சு, ஒரு மாதிரி கரகரன்னு கத்தியே பின்னால் அந்த எல்லோரும் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கல. அவன் நினைக்கிறான் அந்த சோம்பி இது எப்படி அட்டாக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிட்டு அவனை. ஏன்டா அது உடம்பு வந்து சோழி விட்டு அதால் அது ஒரு மாதிரி தண்ணிமே இருக்குங்க, அதில் அட்டாக் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
உடம்பு வந்து
ஏன்டா அதில் உடம்ப நீ உன்னோட ஃபிசிக்கல் பாடியை வச்சு அந்த கத்தியை வச்செல்லாம் அட்டாக் பண்ண நினைக்கிற, அதுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆறா பவராக வேணுண்டு. அப்போ திடீர்னு யாருங்க எதிர்பார்க்காம வந்து நம்ம ஹீரோ ஒரு அட்டாக் ஒன்று பண்ணி விட்டுறான். அதுக்கு மேலே ஒரு மாதிரி நம்ம ஹீரோட அந்த இதை வச்சு ஸ்பியரை வச்சு. அப்போ அவன்லாம் அதிர்ச்சியாக பார்க்குறான், என்னடா இது ஒரு அட்டாக்கில் காலியாகிட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு சரியான அதிர்ச்சி, என்ன இது, இது வந்து டிவைன் பவரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்டா அது ஒரு மாதிரி ஜொலிச்சிக்கிட்டு இருக்கு பல பலாண்டு. அப்போ நம்ம ஹீரோ ஒரு மாதிரி போஸாக நின்றுட்டு இருக்கான். அப்போ சுகம்பியெல்லாம் வரு நம்ம ஹீரோ நோக்கி. அப்போ நம்ம ஹீரோ எல்லாத்தையும் வெட்டி எறிகிறான் சரார் சராண்டு ஒரு சோம்பி விடாமல். அப்போ நம்ம ஹீரோவுக்கு பின்னால் வந்து ரெண்டு சோம்பி வரு. நம்ம ஹீரோ பார்க்காமலே அதை வெட்டி போட்டுடுறான் அந்த இதை வச்சு ஸ்பியரை வச்சு. அப்போ மேலே திரும்ப ஒரு சோம்பி ஏறி வரவங்க அதையும் குத்தி கொண்டு போட்டுடுறான் நம்ம ஹீரோ. அப்படி வார சோம்பியில் இன்னொரு சோம்பியில் தலையெல்லாம் தாக்கி விட்டுடுறான் அப்படின்னு நிறைய சோம்பியை கொண்டு கூட்டு இருக்கலே நம்ம ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டு இருக்கி, நீங்கள் 1000 சோம்பியில் இப்போதைக்கு ஆறு சோம்பியை கொண்டு இருக்கீங்கடா இல்லை காட்டிட்டு சிஸ்டத்தில். அப்போ அது வந்து லிங்க்டு கொஸ்டின்னு காட்டுறான் அது. அப்போ அது இப்போ 1000 சோம்பியை கொண்டுறதால நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பவராகவே எல்லாத்தையும் வாங்கடா வாங்கடான்ற ஒரு மாதிரி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். வாங்கடா உங்களாண்டை கொள்றேன்டு. அப்போ அந்த ஜோம்பியும் கத்திட்டு வரு. அதோட எபிசோட் முடியுது கைஸ்.